வெங்காய விலை ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க, நான் வெங்காயம் திங்கிறது இல்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. மாட்டுக்கறி கூட தான் நீங்க திங்கிறது இல்ல, அதை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? மாடு புனிதம் தானே, நான் திங்க கூடாது நானே. நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க. எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற? உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் ஹிந்துஸ்தான் is number ஒன்னு சொன்னது நானா நாட்டின் பிரதமரா? ஊரானுக்கு ஊட்டி விடுவா, உள்ளவன் தின்னா கொண்டு விடுவீங்களா? இதான் உங்க தர்மமா? இந்த மண்ணுல இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒரு பிடி போயிடக்கூடாதுன்னு தான் என் பாட்டன் தூக்கில தொங்கினான். தீரன் சின்னமலையிலிருந்து மருதுபாண்டியிலிருந்து எங்க பாட்டை இங்க போராடி செத்ததெல்லாம் அதுக்குத்தான், செக்கு இழுத்ததெல்லாம் அதுக்குத்தான். நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது, ஈத்தேன் எடுக்கிறது, நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துட்டு போறது, நரிமணத்துல வந்து பெட்ரோல் எடுத்துட்டு போறது, இங்க வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துட்டு போறது. இந்தியாவில் என் நிலத்துல தான் டங்ஷன் இருக்கு, இங்கே தான் மீத்தேன் இருக்கு, வேற இடத்துல இல்லை. கங் காவிரி படுகையில் இருக்குல்ல, கங்கை படுகையிலும் இருக்குல்ல, எடு அங்க. இந்தியாவில் வேற எங்கேயும் மலை இல்லை, என்கிட்ட தான் மலை இருக்கு, அங்கதான் நீற்று ஆய்வு செய்வேன். வேற எங்கேயும் நீற்று ஆய்வு எடுக்க பண்ண முடியாது. ஏன்னா அப்பன் இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடா இது தட்டுக்கிட்டு இருக்குது. அது கேட்க நாதி கிடையாது. நீ எடுத்துறேன், நீ பா நான் பார்ப்பேன். நீங்க வந்து நான் போராட போறேன், பதிமூணாம் தேதி போய் போராடுறேன், நீ எடுத்துரு பாப்போம். வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே, வந்து எடுத்துருங்க. இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது. அது நேரடியாக வேதாந்தா வந்து அனில் அகர்வால் கொண்டு வந்தால் தெரிஞ்சிரும்ட்டு வேற பேர்ல இறக்குறது. இது எப்படி எடுக்க போற முதலாளி யாரு? மண்ணின் வளம் மக்களுக்கானது, அது எப்படி தனிப்பெரும் முதலாளி கொடுப்ப? எப்படி கொடுப்ப? ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை, தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்க. வெறி நாய் சேலை துணியை கட்டிச்சு கொதறும்ல, அப்படி கொதறி போட்டிருக்காங்க என் நிலத்தை. வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயணம் பண்ணுங்கள், ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க மலையை. தாயின் மாறு அறுத்து விற்கிறவனை உலகத்துல நீங்க பாத்திருக்கீங்களா? தாயின் மாறு அறுத்து விற்கிறவனை இங்கதான். இந்தியாவில் எந்த மாநிலத்துல அங்க இப்படி இருக்குது? கல்குவாரி கல்குவாரி நாங்கெல்லாம் கிரஷர் வச்சிருக்கோம், நாங்கெல்லாம் இது இது கல்குவாரி டெண்டர் எடுத்திருக்கோம். அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க? குவாரி அதிபர்கள் இங்கதான். எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது? இங்கதான். சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சிருக்காரு, இல்லை பினராயி விஜயன் வச்சிருக்காரு, இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சிருக்காங்களா? இல்லை சொல்லுங்க, யார் வச்சிருக்கா? இங்கதான் இருக்கு. ஒரு பக்கம் மிடாஸ் இருக்கு, இங்க சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்குது. தென் மாநிலங்கள் எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது, இங்கே மட்டும் ஏன் இல்லை? கல் மது, beer, brandy, whisky, rum, gin எல்லாம் தீர்த்தம். கோயிலில் கொடுக்குறாங்களே புனித நீர், அது கேட்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும், உங்களை தகப்பன் போல கேட்கிறேன், போதையை பயன்படுத்தாதீங்கன்னு. விற்கிற ஆள் யாரு? விற்கிற ஆள் யாரு? இது ஒரு நாடு, இது ஒரு ஆட்சி, இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி?
மன்னர் மன்னன் அவர்களுக்கு
நான் மன்னர் மன்னனை கடுமையா சாடுறேன். உன் தகுதிக்கு அந்த விருது ஒரு தரமா? உனக்கு உனக்கு எதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமை அடைய போற? உனக்கு பாராட்டுற காலம் வருது. உன் அறிவுக்கு அது தகுதியே கிடையாது. கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்க கொடுப்பீங்க, நீங்க கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சிட்டார் அவர்? எதுக்காக நீங்க இது பண்றீங்க? இதுதான் உங்க ஜனநாயகமா? இதான் உங்க மாண்பா? பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவர், இல்லைன்னா இல்லை. என்னை கேட்டா அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை. மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. அது
அசாம்ல மாட்டு இறைச்சி தடை பண்ணியிருக்காங்க.
வேற இறைச்சி கொடுப்பாங்க. மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க. முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்கிறேன், நீ யாரு முதல்ல சொல்லு. என் உணவை உறுதி செய், பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய். அடிப்படை அறிவு வேணாமா? நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால. இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க. அதுக்கு பதில் இருக்கா? என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதியை உங்களால் தர முடியுமா? தர முடியுமா சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இந்த சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட? அப்ப நீ எதுக்கு நான் என்ன கறியும் திம்பேன், பன்னிக்கறி திம்பேன், பாம்பு கறி திம்பேன், மாட்டுக்கறி திம்பேன், ஆட்டுக்கறி திம்பேன், பூனை கறி திம்பேன், எதையும் திம்பேன். என் பசி உனக்கு என்ன? உனக்கு என்ன? உனக்கு என்ன தேவை வருது? நாகாலாந்துல நாய்க்கறி திங்கிறான் போய் கேள. உணவு என்பது என் உரிமை, உடை என்பது, மொழி என்பது, வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை. அதுக்கு தான் நான் போராடி சுதந்திரம் பெற்றிருக்கேன். நீ அதை திங்காத இதை திங்காத, வேற நீ வெள்ளை பூண்டு திங்க மாட்ட, நீ வெங்காயம் திங்க மாட்ட. நான் அதான் கேட்கிறேன்னா நான் அதான் கேட்கிறேன்னா வெங்காய விலை ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்கிறது இல்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. மாட்டுக்கறி கூட தான் நீங்க திங்கிறது இல்ல, அதை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? மாடு புனிதம் தானே, நான் திங்க கூடாது நானே. நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க. எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற? உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு beef export Hindustan is number ஒன்னு சொன்னது நானா நாட்டின் பிரதமரா? ஊரானுக்கு ஊட்டி விடுவா, உள்ளவன் என்ன கொண்டு விடுவீங்களா? இதான் உங்க தர்மமா? தர்மமா இது கர்மமா? அது என்ன கொடுமை இது? எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற? நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீ மாட்டுக்கறியை விற்கிற நாடுகள், ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு? அது அவ்வளவு இஸ்லாமிய கிறிஸ்தவ நாடு. அந்த ஏற்றுமதி செஞ்சா கிறிஸ்தவ இஸ்லாமியம் கொடுக்கிற காசு நிக்குது, கறி நாங்குதுன்னா உனக்கு கசக்குதா? சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய் நீ முதல்ல. எவ்வளவு நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க? இது ஒரு கேடு கட்ட கேவலம். இதெல்லாம் ஒரு அரசியல். மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க? எதுக்கு நீ மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யற? ட்ரெடிஷன் மீட்டு அதுக்கு பேரு.
கேவலம் இதெல்லாம். மாட்டுக்கறி திங்கிறாங்க, அதை தடை செய்யறது, இதை தடை செய்யறது.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.